பனங்குடி சேவியர் தாஸ் அவர்களை விழா கமிட்டி சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம். இந்த பந்தயத்தை துவக்கி வைப்பதற்காக வருகை தந்திருக்கின்ற கல்லல் தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் திரு பனங்குடி சேவியர் தாஸ் அவர்களை, பனங்குடி சேவியர் தாஸ் அவர்கள் மற்றும் பனங்குடி செல்லப்பா அவர்கள் இருவரையும் விழா கமிட்டியின் சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம். மைக் கொஞ்சம் முன்னாடி போட்டுமே. நடக்கவிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல 9 8 வண்டிகள், 8 9 9 வண்டிகள் நடைபெறவிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திலே 9 வண்டிகள் உள்ளது இருக்காப்ல. மைக் வண்டி போட்டுமே. இந்த பந்தயத்தை துவக்கி வைப்பதற்காக வருகை தந்திருக்கின்ற கல்லல் தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் பனங்குடி சேவியர் தாஸ் மற்றும் செல்லப்பா மற்றும் அவர்கள் உடன் வருகை தந்திருக்கின்ற அனைவரையும் விழா கமிட்டியின் சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம்.
ஹலோ, நடைபெற போட்டு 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 போட்டு. ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 9 வண்டி. மாவட்டம் அவனியாபுரம் SKR மோகன் சுவாமிக்குமார், நெற்புகப்பட்டி நல்லப்பட்டவர் நிர்வாக யுவராசி மித்ராசி. இரண்டாவதாக தெற்குத்தூர் RSR Rudrapriyan. வளைவு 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 சார்ந்த ஒன்றல்ல இரண்டல்ல 9 வண்டிகள் 9 வண்டிகள். வளைவு வளைவு. உங்களுக்கு வளைவு மட்டும் வளைவு, உங்களுக்கு வளைவு மட்டும் சார்ந்த உங்களுக்கு வளைவு மட்டும். நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 9 வண்டிகள். முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா?
மெதா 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 மெதா.
மீண்டும் முதல் பரிசை பெறுவதற்கு அவனியாபுரம் SKR மோகன் சுவாமி குமார். இரண்டாவதாக தெற்கு தெரு RSR Rudrapriyan. மூன்றாவது பரிசை பெறுவதற்கு எறும்புக்குடி செல்வராஜ் புதுப்பட்டி வழக்கறிஞர் நேரு மித்ரன் சேர்வாய். நான்காவதாக காளிகாப்பானா கொத்தரி NGR பிரதர்சா பாகனேரி ஆனந்த பார்த்திபனா கல்லல் உடையப்பா நாச்சியப்பன் அம்பலமா புதுப்பட்டி கோமாளியம்மன் துணையா. நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 9 வண்டிகள். முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் லட்சத்தி நாயகன் அளவு நினைவாக SKR மோகன் சுவாமிக்குமார், நெற்புகப்பட்டி நல்லப்பட்டவர் நினைவாக துவராசி மித்ராசி. இரண்டாவது பரிசை பெறுவதற்கு தெற்கு தெரு RSR Rudrapriyan MMA நண்பர்கள்.
ஏய், நான் சொல்லாம மட்டும்.
மூன்றாவது பரிசை பெறுவதற்கு காளிகாப்பா அஜித் அம்பலம் நினைவாக வனைக்குளம் ஆண்டிச்சாமி துணை செல்லப்பாண்டி அம்பலம். நான்காவதாக பாகனேரி ஆனந்த பார்த்திபன் காடனேரி நந்தகுமார் தேவா நினைவாக கேசவ தேவா. ஐந்தாவதாக புதுப்பட்டி கோமாளியம்மன் துணை மருதப்ப சுவாமி துணை. நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 9 வண்டிகள், 9 வண்டிகள். போட்டு வேன் போட்டான், வேன் போட்டான், பைக் வா, பைக் வாங்க. நடந்து கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 9 வண்டிகள். முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் SKR மோகன் சாமிக்குமார் நெற்புகப்பட்டி நல்லப்பட்டவர் நினைவாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் மொத்தம் 9 வண்டிகள், 9 வண்டிகள். வேன் மெதுவா, வேன் மெதுவா, வேன் மெதுவா. முதல் பரிசை பெறுவதற்கு அசோகனா, கணேசனா, அரசகுமாரா, அசோகா. கடுமையான போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திலே மொத்தம் 9 வண்டிகள், 9 வேன் போட்டோம், வேன் போட்டோம். முதலாவதாக சிவகங்கை மாவட்டம் எறும்புகுடி செல்வராஜ் புதுப்பட்டி வழக்கறிஞர் நேரு மித்திரன் சேர்வார். ஓட்டி வருகின்ற சாரதி அசோகா. இரண்டாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் SKR மோகன் சாமிக்குமார் நெற்புகப்பட்டி நல்லப்பட்டவர் நினைவாக துவராசி மித்ராசி. மூன்றாவது பரிசை பெறுவதற்கு தெற்கு தெரா பாகநேரியா காளி காப்பானா புதுப்பட்டியா பாகநேரியா கல்லலா.
மெதுவா மெதுவா மெதுவா
கடுமையான நெற்புகப்பட்டியா கடுமையான போராட்டம்.
மெதுவா மெதுவா மெதுவா.
ஒன்றல்ல இரண்டல்ல. முதல் பரிசு பெறுவதற்கு அசோகனா, ராஜாவா, கணேசனா, அருணா, பாண்டி போசா, மணியா, நாகராஜா.
போட்டேன், லைட்டாக போட்டு, லைட்டாக போட்டேன்.
கடுமையான போராட்டம். தாழ்வா ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 9 வண்டிகள், 9 வண்டிகள். சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு நெற்புகப்பட்டி தை திருநாள் பொங்கல் திருநாளை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல 9 வண்டிகள். முதல் பரிசை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் எறும்புகுடி செல்வராஜ் புதுப்பட்டி வழக்கறிஞர் நேரு மித்திரன் சேர்வார். இரண்டாவதாக அவனியாபுரம் SKR மோகன் சுவாமிக்குமார் நெற்புகப்பட்டி நல்லப்பட்டவர் நினைவாக துவராசி மித்ராசி.
மெதுவா மெதுவா
மூன்றாவது பரிசை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் புதுப்பட்டி கோமாளியம்மன் துணை மருதப்ப சுவாமி துணை.
மெதுவா
நான்காவதாக பாகனேரி ஆனந்த பார்த்திபான் காடனேரியை சேர்ந்த கேசவ தேவான். ஐந்தாவது இடத்தை பிடிப்பதற்கு காளிகாப்பான் அஜித் அம்பலம். ஆறாவதாக தெற்கு தெரா நெற்புகப்பட்டி நல்லப்பத்தோர் நினைவாக சாதனா ஸ்ரீ கோபியாஸ்ரீ கல்லல் உடையப்பா நாச்சியப்பன் அம்பலமா. நெற்புகப்பட்டி கோவை பால்கா ராசா கொத்தரி எம்ஜிஆர் பேலஸ் கல்லுப்பட்டி இருளப்பசாமி துணை மகாராஜாவா.
மெதுவா மெதுவா கொஞ்சம் மெதுவா, கொஞ்சம் மெதுவா, கொஞ்சம் மெதுவா போட்டுங்க.
கடுமையான போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 9 வண்டிகள், 9 வண்டிகள்.
முதல் பரிசை பெறுவதற்கு எறும்புகுடி செல்வராஜ் புதுப்பட்டி வழக்கறிஞர் நேரு மித்ரன் சேர்வாய். இரண்டாவது பரிசை பெறுவதற்கு நெருப்புப்பட்டி நல்லப்பத்தோர் நிவா வளைவு வளைவு துவாராசி மித்ராசி அவனியாபுரம் SKR மோகன் சாமிக்குமார். வளைவு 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 சாரதிகள் கவனம். வளைவு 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 அருணு பாலம் பாலம் சரஸ்வதிக்கிறீங்க சாரதிகள் கவனம்.
ஆஹா
வேன் போட்டா வேன் போட்டா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதல் பரிசை பெறுவதற்கு அசோகனா கணேசனா அருணா, அசோகனா கணேசனா அருணா, கொலவனைப்பட்டி ராஜாவா எம்ஜிஆர் சுரேசா, 18ஆம் குடியைச் சேர்ந்த மணியா. கடுமையான போராட்டம். முதல் பரிசை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் எறும்புகுடி செல்வராஜ் புதுப்பட்டி வழக்கறிஞர் நேரு மித்ரன் சேர்வாய். இரண்டாவது பரிசை பெறுவதற்கு அவனியாபுரம் SKR மோகன் சாமிக்குமார் நெற்புகப்பட்டி நல்லப்பத்தேவர் நிர்வாக துவாரசி மித்ராசி. மூன்றாவதாக புதுப்பட்டி கோமாளியம்மன் மல்லப்ப சாமியை பாவனூர் PRB குரு.
மெதா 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 மெதா
நான்காவது பரிசை பெறுவதற்கு கடுமையான போராட்டம்.
மெதா மெதா மெதா
பாகனேரியை சேர்ந்த ஆனந்த பார்த்திபான்.
மெதா மெதா மெதா
கடுமையான போராட்டம்.
மெதா மெதா.
முதல் பரிசை பெறுவதற்கு அசோகனா, கோட்டையூர் கணேசனா, புதுப்பட்டி அருணா, பாகனேரியை சேர்ந்த ஆனந்த பாகனேரியை சேர்ந்த ராஜாவா, சக்தியா, தெக்குத்தரா, 18ஆம் குடி மணியா, நாகராஜா, கடுமை பாலுவா. கடுமையான போராட்டம். சக்தி மட்டும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 9 வண்டிகள், 9 வண்டிகள். முதல் பரிசை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் எறும்புகுடி ராஜா செல்வராஜ் புதுப்பட்டி வழக்கறிஞர் நேரு மித்ரன் சேர்வாய் ஓட்டி வருகின்ற சாரதி அசோகன். இரண்டாவது பரிசை பெறுவதற்கு அவனியாபுரம் SKR மோகன் சுவாமிக்குமார் நெருப்புகப்பட்டி நல்லப்பத்தோர் நினைவாக துவாசி மித்ராசி. மூன்றாவது பரிசை பெறுவதற்கு பாகனேரி ஆனந்த பார்த்திபன் காவல்நேரி நந்தகுமார் தேவார்.
இல்லை இல்லை, இந்த வந்துட்டாங்க, பின்னாடி வந்துட்டாங்க வந்துட்டாங்க வந்துட்டாங்க.
நான்காவதாக புதுப்பட்டி கோமாளியம்மன் துணை மருதப்ப சுவாமி துணை மோனிஷா. ஐந்தாவதாக கல்லூர் உடையப்பா நாச்சியப்ப நம்பரம் நெருப்புகப்பட்டி நல்லப்பத்தோர் நினைவாக சாதனா ஸ்ரீ கோபிகா ஸ்ரீ.
மெதா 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 மெதா.
ஆறாவதாக தெற்கு தெரு RSS Rudran Priyan. ஏழாவதாக கோவை பால்கார ராசா. ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 9 வண்டிகள், 9 வண்டிகள்.
கொஞ்சம் மெதுவாக போட்டு ரெண்டு பேரும்.
சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு தை திருநாள் தமிழர் திருநாளை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 9 வண்டிகள், 9 வண்டிகள்.
ஆ அப்படியே போ. ஆ அப்படியே அந்த கேப்லேயே போ. சொல்லும் போது கொண்டு ஓட்டிக்க.
மெதுவா. முதல் பரிசை பெறுவதற்கு எறும்புகுடி செல்வராஜ் புதுப்பட்டி வழக்கறிஞர் நேரு மித்ரன் சேர்வாய். இரண்டாவது பரிசை பெறுவதற்கு அவனியாபுரம் SKR மோகன் சுவாமி குமார். மூன்றாவதாக புதுப்பட்டி கோமாளியம்மன் துணை மருதப்ப சுவாமி துணை. நான்காவது பரிசை பெறுவதற்கு பாகனேரி ஆனந்த பார்த்திபன் காடனேரி நந்தகுமார் தேவர் நிர்வாக கேசவ தேவார்.
ஐந்தாவது பரிசை பெறுவர். கடுமையான போராட்டம். தெற்கு தெரா கல்லனா வரசோட்டிக்கிறேன் வரசோட்டிக்கிறேன். சார்ஜ் கவனம். பாலம் பாலம் பாலம். ஏத்தாப்புல காரு சார்ஜ் கவனம். ஏத்தாப்புல காரு வலது பக்கம் காரு.
ஏய் உள்ள
தம்பி சூர்யா சூர்யா வலது பக்கம் காரு சூர்யா. பாலம் பாலம் பாலம். முதல் பரிசை பெறுவதற்கு அசோகனா சூர்யாவா கணேசனா? அசோகனா சூர்யாவா கணேசனா அருணா ராஜாவா? 18ஆம் குடி மணியா நாகராஜா போஸ் பாண்டியா பாலுவா? கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். தம்பி தம்பி பைக்காரு பைக்காரு ஓட்டெல்லாம் ஏறக்கூடாது நீ.
கொடிக்கு கொடிக்கு விழுந்துட்டா பாத்துட்டு வரோம்.
ஏ சைடுல வராதே, மாடு ஓட்டிக்கிற. வேன் போட்டு. கடுமையான போராட்டம். முதல் பரிசை பெறுவதற்கு அசோகனா சூர்யாவா கணேசனா அருணா குலகட்டைப்பட்டி ராஜாவா?
மெதுவா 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 மெதுவா.
18ஆம் குடியை சேர்ந்த மணியா நாகராஜா போஸ் பாண்டியா பாலுவா? கடுமையான போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 9 வண்டிகள். முதல் பரிசை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் எறும்புகுடியைச் சேர்ந்த செல்வராஜ் புதுப்பட்டி வழக்கறிஞர் நேரு மித்ரன் சேர்வாய். இரண்டாவது பரிசை பெறுவதற்கு
ஏறிட்டாரு ஏறிட்டார் ஏறிட்டார்.
இரண்டாவதாக அவனியாபுரம் SKR மோகன் சாமிக்குமார் நெருப்புப்பட்டி எல்லப்பத்தார் நினைவாக துவாரஸ்ரீ மித்ராஸ்ரீ. போட்டு போட்டு போடி அங்கேப்பா சின்ன மாட்டு கூட இருக்கியா அட்வான்ஸா வச்சுக்க மாப்பிள. முதலில் கொடி வாங்கும் சாரதிக்கு 1001. முதல் பரிசை பெறுவதற்கு அசோகனா கோட்டையூர் கணேசனா புதுப்பட்டி அருணா சூர்யாவா 18ஆம் குடி மணியா நாகராஜா ரோஸ் பாண்டியா பாலுவா?
மெதுவா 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 மெதுவா.
கடுமையான போராட்டம். முதல் பரிசை பெறுவதற்கு எறும்புகுடி செல்வராஜ் புதுப்பட்டியைச் சேர்ந்த வழக்கறிஞர் நேரு மித்ரன் சேர்வாய். இரண்டாவதாக அவனியாபுரம் SKR மோகன் சுவாமிக்குமார் நெருப்புப்பட்டி நல்லப்பத்தோர் நிர்வாக துராஸ்ரீ மித்ராஸ்ரீ. மூன்றாவதாக புதுப்பட்டி கோமாளி அம்மன் துணை மருதப்ப சுவாமி துணை மோனிஷா. நான்காவதாக தெற்கு தெரு RSR Rudrapriyan MMA நண்பர்கள்.
நீ வேகமாக போனாலும் மொத மாடு போனால் தானே போக முடியும்.
ஐந்தாவதாக நெருப்புப்பட்டி நல்லப்பத்தோர் நிர்வாக சாதனா கோபிகா நாச்சியார் உதயப்பா சக்தி அம்பலா.
மெதுவா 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 மெதுவா.
கடுமையான போராட்டம். முதல் பரிசை பெறுவதற்கு கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் SKR மோகன் சாமிக்குமார் நெருப்புப்பட்டி நல்லப்பட்டோர் நினைவாக துவரகா மித்ராசி.
பைக் வா, பைக் வா, பைக் வா.
மெதா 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 மெதா.
இரண்டாவது பரிசை பெறுவதற்கு புதுப்பட்டி கோமாளியம்மன் துணை வேன் போட்டா. இரண்டாவதாக எறும்புகுடி செல்வராஜ் புதுப்பட்டி வழக்கறிஞர் நேரு மித்ரன் சேர்வாய். மூன்றாவதாக புதுப்பட்டி கோமாளியம்மன் துணை மருதப்ப சுவாமி துணை மோனிஷா. நான்காவதாக தெற்கு தெரு RSR Rudrapriyan. ஐந்தாவதாக நெற்புகப்பட்டி எல்லப்பத்தேவர் நினைவாக சாதனா ஸ்ரீ கோபிகா நாச்சியார் கல்லல் உடையப்பா நாச்சியப்ப நம்பலா. ஆறாவதாக பெத்தர் எம்ஜிஆர் கல்லுப்பட்டி இருளப்ப சுவாமி துணை மகா ராஜா. ஒன்றல்ல இரண்டல்ல 9 வண்டிகள், 9 வண்டிகள். சிவகங்கை மாவட்டம். போய் திருப்பு.
மெதா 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 மெதா. ஏய்
அம்புலு அம்புலு.
ஆ நின்றுச்சு அவளை.
9 வண்டிகள், 9 வண்டிகள். போய் திருப்பிக்க.
போயிடுச்சு, ஓரம் போயிடுச்சு. மெதா மெதா மெதா.
பச்சைப்படி காட்டிட்டாரு. போய் திருப்பிக்க, போய் திருப்பிக்க. மாப்பிள்ள இதுக்குள்ள போடா, போடா. மெதுவா மெதுவா. பிளாட்டுக்குள்ள போ, பிளாட்டுக்குள்ள போ. முதலாவதாக அவனியாபுரம், இரண்டாவதாக
ஏய் வாடா வாடா வாடா.
அப்படியே நிப்பாட்டிங்க, மாடு போங்க. அப்படியே நிப்பாட்டிங்க. முதலாவதாக அவனியாபுரம்.
மெதா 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 மெதா.
கொடி எங்க இருக்கு? கொடி எங்க இருக்கு? மாடு சேர்த்துருங்க. பத்து கோடி காலேஜ் வரிசை.
ஏய் எல்லாம் சேர்ந்தா வருது, திருப்பி ரொம்ப நம்ம அப்போ அங்கிட்டு போய் ஆ மெதா மெதா போ, மெதா மெதா. வரட்டும் வரட்டும். அப்புறம் போயிட்டு அப்புறம் இது அங்கே நிப்பாட்டி கிடைக்கும். ஏன்னா ஒரு ஆள் தான் இருக்கான், ஒரு ஆள் தான் இருக்கான். மெதா மெதா மெதா. ஆ அப்படியே போ, அப்படியே ரைட்டாக முன்னாடி போ, போயிட்டு போயிட்டு ஆ ஏறிக்க போயிட்டேன். பார்த்து பின்னாடி மூணு மாடு வந்து ஆ போட்டேன். எதுக்கு ஒரே ஒரே ஒரு மாடு வருவேன். மெதா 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 மெதா.
பாத்து பாத்து பாத்து.
எதுக்கு மாடா? மெதா மெதா மெதா.
மாடு வச்சு போட்டேன். பைக்ல வந்துருங்க, பைக் வந்துருங்க. வீடியோ வந்துக்கிறேன்.
எதுக்கு மாடு இருக்கா?
ஏத்தாப்புல மாடு, ஏத்தாப்புல மாடு, அசோகன் ஏத்தாப்புல மாடு.
மெதா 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 போ, மெதா போ, மெதா போ. அவ்வளோ அவ்வளோதான். மெதா போ.
முதலாவதாக புதுப்பட்டி கோமாளியம்மன் துணை மருதப்ப சாமி துணை மோனிஷா.
சென்ட்ரு மெதுவா மெதுவா.
இரண்டாவதாக அவனியாபுரம் SR மோகன் சாமிகுமார். மூன்றாவதாக எறும்புகுடி செல்வராஜ் புதுப்பட்டி வழக்கறிஞர் நேரு மித்ரன் சேர்வாய். பைக் வாங்க, பைக் வாங்க, கோச்சுக்காம நான்காவதாக நெற்புகப்பட்டி நல்லப்பத்தேவர் நினைவாக சாதனாச்சியார் கோபிகா நாச்சியார் கல்லர் போட்டு போட்டா. அண்ணே பைக்கு பின்னாடி பைக்காரு பைக் எல்லாம் பைக் நிப்பாட்டுங்க.
மெதுவா மெதுவா
சோமனு அப்படி எல்லாத்தையும் நிப்பாட்டிடுங்க பைக்க போறோம். முதல் பரிசை பெறுவதற்கு புதுப்பட்டி கோமாளியம்மன் துணை மருதப்ப சாமி துணை மோனிஷா. இரண்டாவது பரிசை பெறுவதற்கு அவனியாபுரம் SKR மோகன் சாமிக்குமார் நெற்புகப்பட்டி நல்லப்பத்தேவர் நினைவாக துவராஸ்ரீ மித்ராஸ்ரீ.
மெதுவா மெதுவா மெதுவா
மூன்றாவது பரிசை பெறுவதற்கு எறும்புகுடி செல்வராஜ் புதுப்பட்டி வழக்கறிஞர் நேரு மித்ரன் சேர்வாய். நான்காவதாக நெற்புகப்பட்டி நல்லப்பத்தேவர் நினைவாக சாதன ஆச்சியார் கோபிகா நாச்சியார்.
மெதுவா மெதுவா கொஞ்சம் மெதுவா
ஐந்தாவதாக கொத்தரியை சேர்ந்த எம்ஜிஆர் பிளஸ் கல்லுப்பட்டி இருளப்பசாமி துணை மகாராஜா. ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 9 வண்டிகளில் 5 வண்டிகள் கடுமையான போராட்டம். அண்ணே அஞ்சாம் மாடு பிள்ளைய டூல நிப்பாட்டுங்க. ஆறாம் மாடு வந்துருச்சு, ஆறாவது மாடு வந்துருச்சு. அஞ்சாம் மாடு பிள்ளைய டூல நிப்பாட்டி வாங்க, தயவு செய்து நிப்பாட்டிருங்க. முதல் பரிசு பெறுவதற்கு புதுப்பட்டி கோமாளியம்மன் துணை மருதப்பசாமி துணை மோனிஷா.
மெதுவா
இரண்டாவதாக அவனியாபுரம் SKR மோகன் சாமிக்குமார் நெற்புகப்பட்டி நல்லப்பத்தேவர் நினைவாக துவராஸ்ரீ மித்ராஸ்ரீ.
மெதுவா மெதுவா
மூன்றாவதாக எறும்புகுடியைச் சேர்ந்த செல்வராஜ் புதுப்பட்டி வழக்கறிஞர் நேரு மித்ரன் சேர்வாய். நான்காவது பரிசை பெறுவதற்கு நெற்புகப்பட்டி நல்லப்பத்தேவர் நினைவாக சாவநாச்சியார் கோபியா நாச்சியார் கல்லல் உடையப்பா நாச்சியப்பன் அம்பலா. ஐந்தாவதாக கொத்தரியை சேர்ந்த எம்ஜிஆர் பிளஸ் கல்லுப்பட்டி இருளப்பசாமி துணை மகாராஜா. 9 வண்டிகளிலே 5 வண்டிகள் கடுமையான போராட்டம்.
மெதுவா மெதுவா
9 வண்டிகளிலே 5 வண்டிகள் கடுமையான போராட்டம். முதல் பரிசை பெறுவதற்கு அருணா, கோட்டையூர் கணேசனா, அசோகனா, 18ஆம் குடியை சேர்ந்த மணியா. பைக்காரு பைக்கா அஞ்சாம் மாடு பைக் நிப்பாட்டுங்க. பின்னாடி எல்லாம் மாதிரி சேர்ந்துருச்சு. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். ஐந்தாவதாக தெற்குத்தேர் RSR Rudrapriyan. தெற்குத்தேர் RSR Rudrapriyan. ஆறாவதாக எம்ஜிஆர் பிளஸ் கொத்தரி கல்லுப்பட்டி மகாராஜா.
மெதுவா மெதுவா மெதுவா.
வரட்டும் வரட்டும். பைக்கு நிப்பாட்டுங்க, தயவு செய்து பைக்கு நிப்பாட்டுங்க. யாரு விழுந்த இடத்துல இருக்கலாம், இங்கதான் ஏற முடியாது. போட்டுரா போட்டுரா.
ஆ
ஆகா பைக் பைக் நிப்பாட்டு, பைக் நிப்பாட்டிரு.
இல்லை இல்லை வந்துருச்சு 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 வந்துருச்சு.
முதல் பரிசு பெறுவதற்கு புதுப்பட்டி கோமாளியம்மன் துணை மருதப்ப சுவாமி துணை.
மெதுவா மெதுவா
இரண்டாவதாக அவனியாபுரம் SKR மோகன் சுவாமிக்குமார் நெற்புகப்பட்டி நல்லப்பத்தேவர் நினைவாக மித்ரா ஸ்ரீ கோபி துவராசி.
மெதுவா.
மூன்றாவதாக எறும்புகுடியைச் சேர்ந்த செல்வராஜ் புதுப்பட்டி வழக்கறிஞர் மேரு மித்ரன் சேர்வாய். நான்காவதாக கல்லல் உடையப்பா நாச்சியப்ப நம்பலா நெற்புகப்பட்டி நல்லப்பத்தேவர் நினைவாக சாதனாச்சியார் கோபியா நாச்சியார்.
ஆ கலைக்கக்கூடாது.
ஐந்தாவதாக காரு ஓரம் கட்டிக்கிறீங்க, கொஞ்சம் ஓரம் கட்டிக்கிறீங்க. ஒன்றல்ல இரண்டல்ல, மொத்தம் 9 வண்டிகள், 9 வண்டிகள். முதல் பரிசை பெறுவதற்கு புதுப்பட்டி அருணா, கோட்டையூரை சேர்ந்த கணேசனா, வல்லாளப்பட்டியை சேர்ந்த அசோகனா, 18ஆங்குடியை சேர்ந்த மணியா, தெற்கு தெருவை சேர்ந்த சூர்யாவா, கொத்தரியை சேர்ந்த நாகராஜா.
மெதுவா மெதுவா.
முதல் பரிசை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் புதுப்பட்டி கோமாளி அம்மன் துணை மோனிஷா.
அப்பா டேனிங் தாங்கிட்டு ஏறதுக்கு வா. போட்டேன்.
மோனிஷா மோனிஷா கடுமையான போராட்டம். அசோகனா அருணா கணேசனா, அசோகனா அருணா கணேசனா மணியா, கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். அந்த தலப்பாக்கட்டு பைக்காரனே ராஜமுருகன் வந்துருங்க வந்துருங்க. போச்சு போச்சு, பாலம் பாலம், நின்றுங்க நின்றுங்க. முதல் பரிசு பெறுவதற்கு புதுப்பட்டி கோமாளி அம்மன் துணை மோனிஷா. இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு நெற்புகப்பட்டி நல்லப்பத்தவர் நிர்வாக அவனியாபுரம் SKR மோகன் சுவாமி குமார்.
ஏய் ப்ரெஷர் ஆகாத, ப்ரெஷர் ஆகாத,
மூன்றாவதாக எறும்புகுடி செல்வராஜ் புதுப்பட்டி வழக்கறிஞர் நேரு மித்ரன் சேர்வாய்.
ப்ரெஷர் ஆகாத.
அண்ணா பைக்லாம் நிப்பாட்டிருங்க, பைக்லாம் நிப்பாட்டிருங்க, தயவு செய்து பைக் நிப்பாட்டுங்க.
ஏய் என்ன அண்ணா பெண்டுக்கு எவ்வளோ தூரம் இருக்குண்ணா?
பின்னாடி வர பைக்லாம் நிப்பாட்டிருங்க. 5 பரிசு இருக்கு, 5 பரிசு இருக்கு, 4 பரிசு இருக்கு.
ஆ தூரம் இருக்கு, போயிட்டு வந்துடலாமா?
5வது மாடு 6ஆம் மாடு வரணும். முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் புதுப்பட்டி கோமாளியம்மன் துணை மருதப்பசாமி துணை மோனிசா.
நிப்பாட்டு.
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு நெற்புகப்பட்டி
அது ரெண்டு அப்படி காட்டிட்டு போயிடும். ஆ ஏறு. மெதுவா மெதுவா, ஏற்றி முடி, ஏற்றி முடி, லைட்டாக மெதுவா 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 மெதுவாப்பா வந்துக்கிட்டப்பா.
சுவாமி குமார். மூன்றாவதாக எறும்புகுடி செல்வராஜ் புதுப்பட்டி வழக்கறிஞர் நேரு மித்ரன் சேர்வாய். நான்காவதாக நெற்புகப்பட்டி நல்லப்பத்தவர் நினைவாக சாணாச்சியார் கோபியா நாச்சியார். ஒன்றல்ல இரண்டல்ல.
ஆ போயிடலாம்.
ஐந்தாவதாக முதல் பரிசு பெறுவதற்கு அருணா கணேசனா, அருணா கணேசனா, அசோகனா, மணியா. கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு
மெதுவா மெதுவா போய்க்கிறேன் போய்க்கிறேன்.
கோவை ஐடி. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் புதுப்பட்டி கோமாளியம்மன் துணை மருதப்ப சாமி துணை மோனிஷா. இரண்டாவதாக நெற்புகப்பட்டி SP Nallappathevar நினைவாக தோராசி மித்ராசி அவனியாபுரம் SKR மோகன் சுவாமி குமார். மூன்றாவதாக எறும்புகுடியைச் சேர்ந்த செல்வராஜ் புதுப்பட்டி வழக்கறிஞர் நேரு மித்ரன் சேர்வாய். போச்சா போச்சா ஆகா.
விட்டேன்.
நான்காவது பரிசை பெறுவதற்கு நெற்புகப்பட்டி நல்லப்ப தேவர் நினைவாக சாதனா நாச்சியார் கோபிகா நாச்சியார் கல்லல் உடையப்பா நாச்சியப்ப நம்பலாம்.
ஐந்தாவதாக கோவை பால்காரர் ராசு நெற்புகப்பட்டி தேஜஸ்வினியா. ஒன்றல்ல இரண்டல்ல 9 வண்டிகளிலே 4 வண்டிகள் கடுமையான போராட்டம். 9 வண்டிகளிலே 4 வண்டிகள் கடுமையான போராட்டம். முதல் பரிசை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் புதுப்பட்டியைச் சேர்ந்த கோமாளி அம்மன் துணை முன்னிஷா. இரண்டாவதாக அவனியாபுரம் SKR மோகன் சுவாமி குமார் நெற்புகப்பட்டி நல்லப்பத்தேவர் நினைவாக துவரா ஸ்ரீ மித்ரா ஸ்ரீ. மூன்றாவதாக எறும்புகுடி செல்வராஜ் புதுப்பட்டி வழக்கறிஞர் நேரு மித்ரன் சேர்வாய். 3 வண்டிகள் தனியாக போட்டா விரசு ஓட்டிக்கிறீங்க. சாரதிகள் கவனம், ஒருத்தர் ஒருத்தர் இறங்கி மறிச்சுக்கிட்டாதியா, விரசு ஓட்டிக்கிறீங்க. முதல் பரிசை பெறுவதற்கு புதுப்பட்டி கோமாளி அம்மன் துணை மருதப்ப சுவாமி துணை வளைவு நண்பா.
மெதா மெதா
இரண்டாவதாக அவனியாபுரம் SKR மோகன் சாமி குமார் நெற்புகப்பட்டி நல்லப்பத்தேவர் நினைவாக துவரா ஸ்ரீ மித்ரா ஸ்ரீ. மூன்றாவதாக எறும்புகுடி செல்வராஜ். நான்காவதாக நல்லப்பத்தேவர் நினைவாக சாதனா கோபிகா நாச்சியா. 4 வண்டிகள் தனியாக கடுமையான போராட்டம்.
மெதா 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 மெதா
முதல் பரிசை பெறுவதற்கு கோட்டையூர் கணேசனா அருணா விரசு ஓட்டுகின்ற சாரதிகள் கவனம். கடுமையான போராட்டம் போட்டா. முதல் பரிசை பெறுவதற்கு புதுப்பட்டி கோமாளியம்மன் துணை மருதப்ப சுவாமி துணை மோனிஷா. வேன் போட்டா. இரண்டாவது பரிசை பெறுவதற்கு நெற்புகப்பட்டி நல்லப்ப தேவர் நினைவாக குராஸ்ரீ மித்ராஸ்ரீ அவனியாபுரம் SKR மோகன் சுவாமி குமார்.
மெதா மெதா
மூன்றாவது பரிசை பெறுவதற்கு எறும்புகுடியைச் சேர்ந்த செல்வராஜ் புதுப்பட்டி வழக்கறிஞர் நேரு மித்ரன் சேர்வாய். நான்காவதாக நெற்புகப்பட்டி நல்லப்பத்தேவர் நினைவாக சாதனாஸ்ரீ கோபிகாஸ்ரீ கல்லல் உடையப்பா நாச்சியப்பன் அம்பலா. ஐந்தாவதாக கோவை பால்காரர் ராசு.
மெதா
கடுமையான போராட்டம். முதல் பரிசை பெறுவதற்கு புதுப்பட்டி கோமாளியம்மன் துணை மருதப்பசாமி துணை மோனிஷா. இரண்டாவதாக அவனியாபுரம் SKR மோகன் சுவாமி குமார் நெற்புகப்பட்டி நல்லப்பத்தேவர் நினைவாக துராஸ்ரீ மித்ராஸ்ரீ.
மெதா.
மூன்றாவதாக எறும்புகுடி செல்வராஜ். மூன்றாவதாக எறும்புகுடி செல்வராஜ் கல்லுப்பட்டி புதுப்பட்டி வழக்கறிஞர் நேரு மித்ரன் சேர்வாய்.
அண்ணே ஓட்டுனே ஓட்டுனே, மாடு வந்துருச்சு, ஓட்டுனே.
முதல் மாடு முதல் பரிசு பெறுவதற்கு ஏ வேலு நிப்பாட்டு, எல்லா பைக்கும் நிப்பாட்டு, எல்லா பைக்கும் நிப்பாட்டு, எல்லா பைக்கும் நிப்பாட்டு. 4 5 6 எல்லாம் ஒண்ணு சேர்ந்துருச்சு, நிப்பாட்டு. வேலு சம்பத்து எல்லாரும் நிப்பாட்டி விடு. முதல் பரிசு பெறுவதற்கு ஏய் ஏண்டா சொல்றேன், அப்புறம் மறுபடியும் இதுல பொத்துக்கிட்டு வரல என்னடா?
போட்டு போட்டு லைட்டாக போட்டு. ஏய் ஓட்டியா.
எல்லாரும் நிப்பாட்டு தரும்ல.
போட்டு வேன் போட்டு. முதல் பரிசு பெறுவதற்கு புதுப்பட்டி கோமாளி அம்மன் துணை மோனிஷா.
மெதா மெதா
இரண்டாவதாக அவனியாபுரம் SKR மோகன் சாமிக்குமார் நெற்புகப்பட்டி SP Nallappathevar நினைவாக துவாவாஸ்ரீ மித்ராஸ்ரீ.
மெதா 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 மெதா
மூன்றாவதாக எறும்புகுடி செல்வராஜ். வரசோட்டிக்கிறீங்க சார்ஜி கவனம். எறும்புகுடி கடுமையான போராட்டம். கார் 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 கார். கடுமையான போராட்டம். புதுப்பட்டி கோமாளியம்மன் துணை மோனிஷா. இரண்டாவது பரிசை பெறுவதற்கு கடுமையான போராட்டம்.
மெதா மெதா
முதல் பரிசை பெறுவதற்கு
மெதா மெதா
புதுப்பட்டி கோமாளியம்மன் துணை மோனிஷா. இரண்டாவதாக நெற்பு அவனியாபுரம் SKR மோகன் சாமிக்குமார். அந்த பைக்காரு ஊழச்சட்டா. ஐந்தாவது பரிசை நான்காவது பரிசை பெறுவதற்கு கடுமையான போராட்டம். நான்கு வண்டியில் கடுமையான போராட்டம். முதல் பரிசை பெறுவதற்கு புதுப்பட்டி கோமாளியம்மன் துணை, புதுப்பட்டி கோமாளியம்மன் துணை.
மெதா மெதா
வரசோட்டிக்கிறேன் வரசோட்டிக்கிறேன் சாரி
மெதா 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 மெதா.
அகல ரோடு வரசோட்டிக்கிறீங்க. அங்கிட்டு இருந்து அங்கிட்டு குத்துனே, அங்கிட்டு இருந்து இங்கிட்டு குத்துனே, நம்ம வேலையா இருக்க கூடாது. நேர்த்தேர் வரசோட்டிக்கிறீங்க.
சரி
முதல் பரிசை பெறுவதற்கு அசோகனா, கணேசனா, அருணா, புதுப்பட்டியா, அவனியாபுரமா, எறும்புகுடியா? முதல் பரிசை பெறுவதற்கு புதுப்பட்டி கோமாளியம்மன் துணை மருதப்ப சாமி துணை மோனிஷா. இரண்டாவது பரிசை பெறுவதற்கு அவனியாபுரம் SKR மோகன் சாமிக்குமார் நெற்புகப்பட்டி நல்லப்பத்தேவர் நினைவாக தூரவாஸ்ரீ மித்ராஸ்ரீ. மூன்றாவதாக எறும்புகுடி செல்வராஜ் புதுப்பட்டி வழக்கறிஞர் நேரு மித்ரன் சேர்வார். நான்காவதாக நெற்புகப்பட்டி நல்லப்பத்தேவர் நினைவாக சாதனா ஸ்ரீ கோபிகா ஸ்ரீ உடையப்பா நாச்சியப்ப நம்பலார். முதல் பரிசை பெறுவதற்கு புதுப்பட்டியை சேர்ந்த அருணா, கோட்டையூர் கணேசனா, அசோகனா. கடுமையான போராட்டம். முதல் பரிசை பெறுவதற்கு கடுமையான போராட்டம். அருணா, கணேசனா, அசோகனா, எறும்புகுடியா, அவனியாபுரமா, புதுப்பட்டியா?
மெதா மெதா. பெண்டு தான் ஹைலைட்டு. பெண்டில் கரெக்டாக
கடுமையான போராட்டம். 9 வண்டிகளிலே 3 வண்டிகள் கடுமையான போராட்டம். வேணாம், அப்படியே போங்க. முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா? முதல் பரிசை பெறுவதற்கு புதுப்பட்டி கோமாளியம்மன் துணை மருகப்ப சுவாமி துணை மோனிஷா. இரண்டாவதாக அவனியாபுரம் SKR மோகன் சாமிக்குமார் நெற்புகப்பட்டி நல்லப்பத்தேவர் நினைவாக துவராசி மித்ராசி. மூன்றாவதாக எறும்புகுடி செல்வராஜ் புதுப்பட்டி வழக்கறிஞர் நேரு மித்ரன் சேர்வை. முதல் பரிசை பெறுவதற்கு கடுமையான போராட்டம். வரிசை சார்கள் கவனம். கடுமையான போராட்டம். வரசோட்டிக்கிறேன் வரசோட்டிக்கிறேன்.
அவரோடு நல்லா விரசு ஓட்டிக்கிறா. முதல் பரிசை பெறுவதற்கு அருணா கணேசனா, அருணா கணேசனா அசோகனா, அருணா கணேசனா அசோகனா, அருணா கணேசனா அசோகனா. முதல் பரிசு வரசு ஓட்டிக்கிறேன். கட்டாபுரம் வரசு ஓட்டிக்கிறேன், வரசு ஓட்டிக்கிறேன். புதுப்பட்டியா அவனியாபுரமா, புதுப்பட்டியா அவனியாபுரமா, புதுப்பட்டியா அவனியாபுரமா எறும்புகுடியா, புதுப்பட்டியா அவனியாபுரமா எறும்புகுடியா, புதுப்பட்டியா எறும்புகுடியா அவனியாபுரமா. கடுமையான போராட்டம். முதல் பரிசை பெறுவதற்கு புதுப்பட்டியா நெற்புவப்பட்டியா, புதுப்பட்டியா நெற்புவப்பட்டியா, புதுப்பட்டியா நெற்புவப்பட்டியா எறும்புகுடியா, புதுப்பட்டியா நெற்பு. முதலாவதாக புதுப்பட்டி, இரண்டாவதாக நெற்புவப்பட்டி. முடிஞ்சா பாத்து பாத்து. மூன்றாவதாக எறும்புகுடி. நாலா இங்க இருக்கு, இங்க இருக்கு, இங்க இருக்கு, இங்க இருக்கு, இங்க இருக்கு.
அண்ணா விலகுண்ணே, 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 விலகுண்ணே.
கடுமையான போராட்டம். நான்காவதாக நெற்புவப்பட்டி நல்லப்பட்டவர் நிவார சாதனாச்சியார் கோபிகா நாச்சியார். ஐந்தாவதாக தெற்கு தெரு நெற்புவப்பட்டி.